Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலக்காட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க நம்ம நெல்லியாம்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லியாம்பாறையில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு அடி தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இரநூறு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, இதுதான். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸு, அஞ்சு செட் டேமு, தார் ரோடு அக்சஸ்ஸு, ப்ளஸ் லேபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பேர் லேபர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லா வசதியோடு இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இரநூறு ஏக்கர் பை பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதோட விலை எப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக முப்பது கோடி சொல்கிறாங்க. கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய அசெட் வந்து பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணலாம். நல்ல ஒரு அருமையான இடம்னு சொல்லலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ஏக்கர் வந்து காஃபி பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதிலே தெரியும். நல்லா அருமையான லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாம். தேவைப்படுற மாதிரி கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.